துவாரகை விட்டு வரும்போது என் சகோதரர் இந்த அன்பளிப்பை தந்தார். மதுரா மற்றும் பிருந்தாவனத்திலிருந்து அவர் பெற்ற அவர் என்னிடம் தந்தார். மேலும் என் சகோதரர் மாதவன் இதை உயிரினும் மேலாக பாதுகாக்கச் சொன்னார். ஆனால் மகாராணி, வாழ்வில் நான் பெரும் தவறிழைத்ததாய் உணர்கிறேன். இனி என்னால் இதை பாதுகாக்க இயலாது.
ஏன் இதை உன்னால் பாதுகாக்க இயலாது? அகிலத்தின் சிறந்த வில்லாளனை உன் இல்லாளனாக தேர்வு செய்துள்ளாய்.
மன்னியுங்கள் மகாராணி, நினைவுகளை வாழ்வில் காப்பதற்கு என்றும் அன்பும் சமர்ப்பணமும் அவசியம் தேவை. சற்று சிந்தித்துப் பாருங்கள். அளித்த வாக்கையே என்னவர் மறந்துவிட்டார்.
சுபத்திரை, இளவரசர் அர்ஜுனர் எனக்கும் கணவர் ஆவார். அவரை அவமதிக்கும் வார்த்தையை பொறுக்க மாட்டேன். அதை பற்றி நீ என்றும் கவலை கொள்ள தேவையில்லை.
அவர் எனக்கு ஒரு வாக்களித்தார். என்னவர் என்னிடத்தில் இந்திரபிரஸ்த எனக்கு உயரிய ஸ்தானம் கிடைக்கும் என்றார். அனைவரும் என்னை வணங்குவார்கள் என்றார்.
நீ இந்திரபிரஸ்தத்தின் மகாராணியாக ஆசை கொண்டாயா?
இல்லை மகாராணி, மகாராணி தோளில் ஆயிரம் பொறுப்புகளை சுமப்பவர். என்னால் அது இயலாதல்லவா? நான் இந்திரபிரஸ்தத்தின் மகாராணியின் அன்பை பெற விரும்பினேன். அதோடு என்னவர் என்னிடத்தில் அது நிறைவேறும் என்றார்.
இந்நம்பிக்கையை ஊட்டியது கோவிந்தராக இருக்க வேண்டும்.